Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன் துணையுடன் நீ சேரும் நேரம் வந்தால் மட்டுமே இப்பதிவை உன்னால் கேட்க முடியும். நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிலை குலைந்து தன்னந்தனிமையில் நிற்கின்றாய். உன் துணையை பிரிந்து தவித்துக் கொண்டும் வருகின்றாய். நீ விரும்பியவர், நீ நேசித்தவர் உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார் அல்லவா? கவலைப்படாதே பிள்ளையே, உன் அன்பை நான் அவர்களுக்கு புரிய வைக்கின்றேன். எந்த உறவாக இருந்தாலும் நீ உண்மையான பாசம் வைத்து விடுகின்றாய். ஆனால் அதே பாசம் மற்றவர்களிடம் கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் பிள்ளையே. அதில் ஒன்றும் தவறு இல்லை. நீ விரும்பிய அந்த உறவாக இருக்கும் பொழுது அந்த உறவு எப்படி உன் மனதை காயப்படுத்தும் என்று நீ யோசிக்கின்றாய். நான் இந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றேனே, ஏன் அந்த உறவு என்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டதே என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரிகின்றது. துணையின் வீட்டிற்கு சென்று உன்னுடைய அருமையை எடுத்து உரைத்து உன் துணையுடன் உன்னை நான் சேர்த்து வைப்பேன் தங்கமே. உன் துணையுடன் நீ சேரும் நேரம் வந்தால் மட்டுமே இப்பதிவை முழுமையாக உன்னால் கேட்க முடியும். அப்படி நீ கேட்டுவிட்டால் எங்கு இருந்தாலும் உன்னுடைய துணை உன்னை தேடி வந்து விடுவார். வாழ்க்கையில் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம் என்ன தெரியுமா பிள்ளையே? நீ பாசம் வைத்த அனைவரும் உன் மீது பாசம் வைத்து இருக்கிறார்கள் என்று கற்பனை செய்வது தான். ஏனென்றால் அது எனக்கே நடக்காத ஒன்று. தாராளமாக பிறர் மீது அன்பு வை, அதை திரும்ப ஒரு நாளும் எதிர்பார்க்காதே. வாழ்க்கையில் நீ யாரை வேண்டுமானாலும் நேசி, ஆனால் அதே அளவிற்கு உன்னையே நேசிக்க வேண்டும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அந்த வாய்ப்பை உனக்கு உன் அப்பா நான் தரப்போகின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. நீ நேசிப்பவர்கள் யாராக இருந்தாலும் உன்னுடைய உண்மையான அன்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். உன்னுடைய அன்பின் ஆழத்தை நான் அவர்களுக்கு எடுத்து உரைக்கப் போகின்றேன். உன்னை தேடி அவர்களையே தேடி ஓடி வர செய்ய போகின்றேன். உன்னுடைய துணை மனம் மாறி உன்னிடம் வந்து விடுவார். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை தைரியமாகவும் சந்தோஷமாகவும் நீ தொடங்கு. Vetrivel முருகனுக்கு அரோகரா.